வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நடுத்தரமான டவுன் அது. அந்த டவுனில் காலையில் ஒரு 5 வயது மதிக்கத்தக்க பையன் அவருடைய தங்கையோட, ஒரு 3 வயது உள்ள தங்கையோடு வராரு. அப்படியே கடத்தெருவுக்கு வர்றாரு, கம்பீரமாக வராரு. வந்துட்டு தன்னுடைய தங்கையை, அதாவது அண்ணன் என்ற ஒரு அதிகாரத்தோட தங்கைக்கிட்ட அந்த ஒரு பொம்மை கடை இருக்குது. அந்த பொம்மை கடையில் வந்து பொம்மை கடைக்கு வர்றாரு. பொம்மை கடையில் கேட்குறாரு, உனக்கு என்ன பொம்மை வேணும்னு. அந்த குழந்தை வந்து சொல்கிறாங்க, ஒரு பொம்மையை கை காட்டுறாங்க. அந்த கை காட்டினோடனே அவர் கம்பீரமாக பின் பக்கம் கை கட்டிக்கிட்டு அந்த கடல் முதலாளிகிட்ட இந்த பொம்மை எவ்வளோ விலை அப்படின்னு ஒரு அதிகாரமாக கேட்குறாரு. அந்த முதலாளியும் வந்து ஒரு விலையை சொல்கிறாரு, ஒரு 200 ரூபா அப்படின்ட்டு சொல்கிறாரு. உடனே பையன், சரி அப்போ எனக்கு அந்த பொம்மையை கொடுங்க அப்படின்றாரு. பொம்மையை கொடுத்துட்டா காசுன்றாரு. என்கிட்ட காசு இல்லை அப்படின்றாரு. சரி வேறு என்ன தான் இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்றாரு. உடனே அவர் கடல் ஓரத்தில் சிப்பிகள் அவர் கையில் இருந்தது. அந்த சிப்பியை காமிக்கிறாரு. இதுதான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் அந்த கடைக்காரரும் ரொம்ப பெருந்தன்மையோட சரி வாங்கிட்டு அந்த சிப்பிகளை வாங்கிக்கிட்டு அதுக்கு ஈடாக அந்த பொம்மையை கொடுக்குறாரு. அந்த தன் பையன் சந்தோஷமாக வாங்கிட்டு தங்கையை அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு. அவருக்குள்ள ஒரு பெருமிதம், தன் தங்கை கேட்டதை வாங்கி கொடுத்துட்டோமே அப்படின்ற ஒரு பெருமிதம். அந்த பெருமிதத்தோடு போகிறாரு. அதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்து அந்த கடையில் வேலை செய்கிற ஒரு தம்பி வந்து முதலாளியை கேட்டார். கேட்டார், ஐயா நீங்கள் அந்த பொம்மை வந்து மிக கொஞ்சம் விலை உயர்ந்தது, இருந்தாலும் அந்த சிப்பி ஒன்றுமே இல்லாத சிப்பிக்கு அந்த பொம்மையை கொடுத்துட்டீங்களே ஏன்னு அவர் கேட்டார். அவர் உடனே சொன்னார் ரொம்ப சிம்பிளாக, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் தங்கைக்கு, அந்த தம்பி வந்து அவருடைய தங்கைக்கு ஒரு பொருளை வாங்கி தரணும்னு நினைக்கிறாரு. அதை வாங்கி கொடுக்கறதுக்கு தாங்கிட்ட இருக்கிறது இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு நல்ல மனசு, அதான் அவர்கிட்ட கொடுக்குறோம். அவர் அதையும் சந்தோஷமாக வாங்கிக்கிட்டார். இல்லைன்னா நான் வந்து இல்லைன்னு சொல்லியிருந்தால் அவர் மனசு ரொம்ப வேதனைப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் அந்த குழந்தையும் ஏமாந்து போயிருக்கும். நாம் வந்து ஊக்குவிக்கணும், ஒரு இவங்களை வந்து ஊக்குவிக்கணும், உழைக்கணும், முன்னேறணும், இதுக்கு நமக்கு கிடைக்கும், நமக்கு திறமை இருக்குது, நம்மால் தங்கையை வாழ வைக்க முடியும், காபந்து பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவர்கிட்ட வளர்த்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ அதான் அந்த கடையில் இருக்கிற பையன் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அது என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து யாரையும் ஏளனப்படுத்தக்கூடாது. அவருடைய இது வந்து வேணால் அவரோட காசு இல்லாமல் இருக்கலாம் தவிர தன் தங்கையை வாழ வைக்க வேண்டும், தங்கையினுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல உயரிய எண்ணம் இருக்குது. அந்த உயரிய எண்ணத்தை நாம் அந்த பணம் இருந்தால் தான் இந்த நிறைவேற்ற முடியும் அப்படின்ற ஒரு கெட்ட விதையை, விஷத்தை விதைக்கக்கூடாது என்பது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.